அது ஒரு பூ பூக்குது. அந்த பூ வந்து நல்லா ஸ்மெல்லா இருக்கு. அந்த பூ வந்து ஆனா குட்டி குட்டியா இருக்கு. ரொம்ப குட்டி குட்டியா இருக்கு அந்த பூவு. ஆனா நல்லா இருக்கு. ஆனா எதுவும் இது ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி பரவாயில்ல. பூவு இருக்கனால வந்து அந்த குருவிங்களாம் வந்து உட்காருதுங்கன்னு நினைக்கிறேன். Are you கோயம்புத்தூரா? இல்லை ப்ரோ, நான் கோயம்புத்தூர்லாம் இல்லை ப்ரோ, நான் திருச்சி. என்னது தியா அக்காவா? அக்கா உங்களுக்கு தியா அக்கா தெரியுமா? கேரளால இருந்து லைவ் போடுவாங்க. தெரியாத அண்ணா, எனக்கு யாரும் தெரியலையா அவங்க. ஐயோ அக்கா, ஐயோ அக்கா, அழகே அழகுதான். Thank you so much Raja அண்ணா. சிட்டுக்குருவிகளுக்கு கேட்பது இனிமையாக இருக்கு. அவங்க கத்துறதெல்லாம் கேட்க இனிமையா இருக்கா? எனக்கு அப்படிதான் இருக்கும். எனக்கே ஒரு மாதிரி மைண்டு டிப்ரெஷனா இல்லை ஒரு மாதிரி டென்ஷனா ஒரு மாதிரி அப்செட்டா அந்த மாதிரிலாம் இருந்தேன்னா வச்சுக்கோங்களேன், இங்கே பால்கனிலேருந்து உட்காந்துட்டு நான் அங்கே அந்த மரத்தை நின்று பார்த்துட்டே இருப்பேன். பார்த்துட்டு இருப்பேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா குருவியை சத்தம் போட்டுகிட்டே இருக்கும். இங்கிட்டும் அங்கிட்டும் பறந்து பறந்து போயிட்டே இருக்கும். ஜாலியாக இருக்கும், பார்த்துட்டே இருப்பேன். ஒரு மாதிரி ரொம்ப தனிமையாக ஃபீல் பண்ணேன்னா அந்த இடத்துல வந்து இங்கே பால்கனியில் வந்து உட்காந்து அதை பார்த்துட்டே இருப்பேன். யூமி ஸ்ரீ அப்படிங்களா கார்த்தி அண்ணா? Thank you so much Anna. Thank you thank you. வணக்கம் வணக்கம் அண்ணா. மல்லிகா மாலை வணக்கம். தனக்கொடி சிஸ்டர் மாலை வணக்கம். Welcome to my live. Like 38. Thank you. என்னதான் அக்கா கானா பாய்ஸ் டான்ஸ் லைவ் பாருங்க. ஓ அப்படிங்களா? ஓகே ஓகே, பார்க்குறேன் ப்ரோ. என்ன மாதிரி நல்லா அழகான பொண்ணு இருந்தா சொல்லணுமா ப்ரோ? எப்படித்தானோ ப்ரோ, என்னை விட இன்னும் அழகழகா பெஸ்ட்டாலாம் இருப்பாங்க ப்ரோ. என்னை விட அழகான பொண்ணை பார்த்துட்டே வச்சுக்கோங்க, அப்புறம் அங்கே போவீங்க. அதனால வந்து அப்படி தேடக்கூடாது. ஓகேவா? மல்லிகை பூ வச்சு வச்சு வாடுது. Thank you. நான் தோகை வைத்த வைத்த மயிலை தொட்டு பார்த்தேன், அது பறந்து ஓடாமல் நின்றது. எங்கள் ஆபீஸில் வந்தது. ஓ அப்படிங்களா? உங்க ஆபீஸுக்கு மயில் வந்துச்சா? ஓகே ஓகே அண்ணா. விளையாண்டுட்டு இருந்தீங்களா? நல்லா மயில் கூட விளையாண்டுட்டு இருந்தீங்களா? சதீஷ் ப்ரோ ஸ்மைல் பண்றாங்க. ஹாய் சிவராமன் ப்ரோ அப்படிங்கிறாங்க சதீஷ் அண்ணா. வணக்கம்டா தங்கம். அண்ணா லைக் போட்டாச்சு. Thank you so much Kumar அண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி. இயற்கை அழகுதான் நிலையானது. Thank you so much Sivaraman Anna. Correct தான் அண்ணா. அசுரன் அண்ணா hi, like done cute madam. Thank you so much. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my live. மாலை வணக்கம் சகோ. மாலை வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க? சலோமோன் அண்ணா எப்படி இருக்கீங்க? Welcome to my live. அக்கா என்னது அப்படிங்களா? ஓகே ஓகே அண்ணா. ஒரு பேராகிராஃபே போட்டிருக்கீங்க. ஓகே. சதீஷ் ப்ரோ சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க சிவராம் அண்ணா. சதீஷ் ப்ரோ வணக்கம் சிவராமன், இரண்டு பேருமே எனக்கு நண்பர்கள் அப்படிங்கிறாங்க குமார் அண்ணா. எஸ் ப்ரோ, நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க சதீஷ் அண்ணா. ம். ஆம் ப்ரோ சாப்பிட்டேன் அப்படிங்கிறாங்க. லைவ் தொடங்கி எவ்வளோ நேரம் ஆகுது? லைவ் தொடங்கிங்களா? 37 நிமிஷம் ஆச்சு அண்ணா லைவ் ஆரம்பிச்சு. சதீஷ் அண்ணா 3/4 மணி நேரம் ஆக போகுது. ஹாய் ராம்ராஜ் அண்ணா, welcome. எப்படி இருக்கீங்க? Welcome to my live. So லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிட்டே லைவ் பாருங்கள். நியூவாக வரவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் ராம்ராஜ் அண்ணா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? என்ன ஸ்பெஷல் ப்ரோ அப்படின்னு கேட்குறாங்க. சிவராம் அண்ணா என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில்? சதீஷ் அண்ணா கேட்குறாங்க. வணக்கம் அக்கா. வணக்கம் குணா அண்ணா, welcome. நீங்கள் தான் கொடுக்கணுமா? என்ன கொடுக்கணும்? Welcome to my live. லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிட்டே லைவ் பாருங்க. நியூவாக வரவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.